என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விழுப்புரத்தில் மூன்றாவது ஆண்டாக நடைபெறும் புத்தக கண்காட்சியை வனத்துறை அமைச்சர் பொன்முடி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான், சட்டமன்ற உறுப்பினர்கள் மருத்துவர் லட்சுமணன், அன்னியூர் சிவா, விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், படிக்க வேண்டும் என்பவர்களுக்கும் படிக்கக்கூடாது என்பவர்களுக்கும் இடையிலான போராட்டத்தின் வரலாறுதான் இந்தியாவின் வரலாறு என கூறினார்.
நம்ம இந்தியாவோட வரலாற்றை எடுத்துட்டு பார்த்தோம்னா அதை ரெண்டா பார்க்கலாம். ஒன்று, படிக்க வேண்டும் என்று சொல்கிறவர்கள், படிக்கக்கூடாது என்று சொல்கிறவர்கள். இந்த ரெண்டு பேருக்கு இடையிலான போராட்டம் தான் இந்தியாவுடைய வரலாறு. பெரும்பாலான மக்கள் படித்துவிடக்கூடாது, படித்தால் அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று சொன்ன சிந்தனை போக்கு ஒன்று. பெரும்பாலான மக்கள் படிக்க வேண்டும் என்று சொன்ன அதை செயல்படுத்திய சிந்தனை ஒன்று. நம்ம தமிழ்நாடு வந்து எல்லாரும் படிக்கணும்னு சொன்ன சிந்தனையோட வெளிப்பாடை கொண்ட ஒரு பகுதி. இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இங்க வந்து எழுத தெரிந்தவர்கள் இருந்தார்கள் என்பதற்கு இன்னைக்கு கீழடியிலிருந்து பல இடங்கள்ல நடக்கிற தொல்லியல் ஆய்வுகள்ல நமக்கு ஆதாரங்கள் கிடைக்குது. பானை ஓட்டுல தங்களுடைய பெயர்களை எழுதி வைத்திருந்திருக்கிறார்கள். அப்படின்னா சாதாரண மக்கள் கூட, பானையை பயன்படுத்திய மக்கள் கூட எழுத தெரிந்தவர்களாக, படிக்க தெரிந்தவர்களாக, கல்வி அறிவு பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
ஆனால் இன்னொரு பக்கம் படிக்கவே கூடாது, படிப்பதை கேட்டாலே அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும் என்று சொன்ன ஒரு சிந்தனையும் இருந்திருக்கிறது. இந்த ரெண்டு சிந்தனைகளுக்கு இடையிலான ஒரு பெரிய போட்டி எப்பொழுதும் ஒரு மோதல், ஒரு போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு கூட தமிழ்நாட்டில கல்வியிலே சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருப்பதை பார்த்து அதற்கு தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள், பொறாமை கொண்டவர்கள், பொச்சரிப்பு கொண்டவர்கள் நம்ம பிள்ளைகளுடைய படிப்பை கெடுப்பதற்கு உங்களுக்கு நிதி தர மாட்டோம் என்கிறார்கள். ஆனால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் என்ன பண்ணுகிறார்? எல்லோருக்கும் கல்வி வேண்டும், அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு கூடுதலாக நீங்கள் பட்டதாரிகளாக வேண்டும் என்று சொல்லி இந்தியாவில மட்டுமல்ல உலகத்துல எந்த நாட்டிலையும் அப்படி ஒரு திட்டம் இல்லை. பட்டதாரிகளாக நீங்கள் ஆக வேண்டும், பெண்களாக வேண்டும் என்பதற்காக பட்டப்படிப்பு படிக்கிற பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குகிற திட்டம் புதுமை பெண் திட்டம் வேற எங்கேயும் கிடையாது. அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி இன்னைக்கு லட்சக்கணக்கான பெண்களை பட்டதாரிகளாக ஆக்கி இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். சின்ன குழந்தைகள் கூட படிப்பை நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக காலை சிற்றுண்டி திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இதனால இன்னைக்கு பள்ளி கல்வியா இருந்தாலும் சரி, உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. அதுக்காக தான் இந்த படிப்பை எப்படியெல்லாம் நிறுத்திட வேண்டும் என்பதற்காக ஒரு கல்விக் கொள்கையே ஒன்றிய அரசாங்கம் உருவாக்கியிருக்காங்க. அது அந்த கல்விக் கொள்கை இது வரைக்கும் இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்சு எத்தனையோ கல்விக் கொள்கைகள் உருவாக்கப்பட்டன. எல்லாம் என்ன சொன்னதுன்னா படிப்பை நிறுத்துறத எப்படி தடுக்கிறது, எல்லாரையும் எப்படி படிக்க வைக்கிறதுன்னு சிந்திச்சாங்க. ஆனா இப்ப இருக்கிற இந்த கல்விக் கொள்கை தான் படிப்பிலிருந்து எப்படி விரட்டுறது என்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நீங்க எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் எந்த நிதியை நிறுத்தினாலும் எங்களுடைய மக்களுடைய கல்வி உரிமையை பறிக்கிற கல்விக் கொள்கையை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம், அதை இங்கே நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று அன்றைக்கு அறிவித்திருக்கிறார். எனவே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிற அந்த நிலைப்பாட்டை நாம் எல்லாம் ஆதரிக்க வேண்டும், அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், நம்முடைய கல்வி உரிமையை பாதுகாக்க வேண்டும்.
கடலூர் மாநகராட்சி முப்பத்து நான்காவது வார்டு ஆலை காலனியைச் சேர்ந்த பொதுமக்கள் புதிதாக குடிநீர் பைப் லைன் அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரைச்செல்வன் அவர்களை சந்தித்து மனு கொடுத்தனர். அந்த மனுவை பெற்றுக்கொண்ட துணை மேயர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக கூறி உரிய அதிகாரிகளுக்கு அனுப்பி வைத்தார். இந்நிகழ்ச்சியின் போது தனசேகர், சடாச்சரம், கருணாகரன், ரவி, சந்தோஷ், வெற்றி முரசு, ராஜ்குமார், ரஞ்சித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றிய சிறப்பு செயற்குழு கூட்டம் மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர்கள் திருநாவுக்கரசு, ஜெயராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது வரும் மார்ச் பதினாறாம் தேதி விசிக கட்சி அங்கீகாரம் பெற்றதற்கு விழுப்புரத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திற்கு அதிக அளவில் கலந்து கொள்வது எனவும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு சிறப்பு செய்வதெனவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட துணை அமைப்பாளர் செஞ்சி அரசு, மாநில துணை செயலாளர்கள் துரைவளவன், இனியவளவன், ஒன்றிய துணை செயலாளர்கள் ராசாராமன், சுந்தரமூர்த்தி, மகளிர் அணி துணை அமைப்பாளர் கோவிந்தம்மாள், தொண்டரணி வெங்கடேசன், ஊடக மையம் சரவணன், வேலன், செஞ்சி நகர துணை செயலாளர் தலித் மகிழ்வரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மாநகர மாவட்டம் சார்பில் மகளிர் அணி மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மகளிர் அணி மாவட்ட செயலாளர் நித்யா தலைமையில் கடலூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கடலூர் மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரைச்செல்வன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இதில் இந்த கூட்டத்தில் வரும் மார்ச் எட்டு கடலூரில் உலக மகளிர் தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடுவது எனவும் மற்றும் மார்ச் இருபத்தி ஒன்பது திருவண்ணாமலையில் மகளிர் அணி சார்பில் நடைபெறும் அங்கீகார பொதுக்கூட்டத்தில் பெருந்திரளாக பங்கேற்பது என்று முடிவு செய்யப்பட்டது. இதில் தலைமை நிலைய நிர்வாகிகள் இளையராஜா, சிவராஜ் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் அனுஷ்யா, செந்தமிழ் செல்வி, சுஜி கணபதி, தாட்சாயினி, பிரதீபா மற்றும் விக்கி பாலு, ஜெங்கால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதுக்கரை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விசிக சார்பில் வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டிக்கும் வகையில் அல்வா வழங்கும் நூதன போராட்டம் முன்னாள் மாநில துணை செயலாளர் சுசி கலையரசன் தலைமையில் நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் தலித் மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் பலமுறை இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு பலமுறை மனு அளித்தும் வருவாய்த்துறை அதிகாரிகள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவதை கண்டித்து நடைபெற்ற இந்த போராட்டத்தில் கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஸ்டீபன் சுந்தர், மாவட்ட துணை செயலாளர் கிணத்துக்கடவு சுப்பிரமணியன், தொண்டாமுத்தூர் தொகுதி செயலாளர் முகமது அலி, கோவை மாநகர மாவட்ட தொண்டரணி செயலாளர் கொங்கு சம்பத் மற்றும் மகளிர் விடுதலை இயக்கம் சிறுத்தை ராமாதால், சத்யபாமா, நாகமணி, சுசீலா, தங்கமணி, கன்னியம்மாள், ரகமத் நிஷா, சிறுத்தை நாகராஜ், சுப்பிரமணி, சல்மான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் வருங்கால முதல்வர் எழுச்சி தமிழர் தலைவர் thol.thirumavalavan அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி ரெண்டாயிரத்தி ஏழிலே நெல்லையிலே நடைபெற்ற மண்ணுரிமை மாநாட்டிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை மேடையிலே வைத்துக் கொண்டு குடிசை இல்லா தமிழகத்தை உருவாக்குங்கள் என்று கோரிக்கை வைத்தார். ரெண்டாயிரத்தி ஏழு முதல் நாங்கள் வீட்டு மனை கட்ட பட்டா கேட்டு ஏழை எளிய மக்களுக்கு, குடிசை வாழ் மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு, தினக்கூலி மக்களுக்கு, வீடற்ற மக்களுக்கு பட்டா கேட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவைக்கு வரும்போதெல்லாம் மனு கொடுத்திருக்கின்றோம். அதன் பிறகு மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் மனு கொடுத்திருக்கின்றோம். அதன் பிறகு மாண்புமிகு அமைச்சர் ஈரோடு முத்துசாமி அவர்களிடம் மனு கொடுத்திருக்கின்றோம். திங்கள் தோறும் திங்கள் தோறும் மாவட்ட ஆட்சியாளர் சந்தி சந்தித்து மக்கள் குறை தீர்க்கும் நாளன்று மனு கொடுத்திருக்கின்றோம். அதன் சார்பாக மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களையும் டிஆர்ஓ, மாவட்ட கோட்டாட்சியர், அதன் பிறகு வட்டாட்சியர்கள் நடையா நடந்து கால்வலிக்க நடந்து வாய் வலிக்க அவர்களை நாங்கள் கோரிக்கை முன்வைத்து கேட்டிருக்கின்றோம். ஆனால் இந்த மூன்றை ஆண்டு காலமாக நாங்கள் மதிக்கப்படவில்லை, எங்களுடைய கோரிக்கை ஏற்கப்படவில்லை.
மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு மாநில அரசு பணிகளில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கிட அரசமைப்பு சட்டப்பிரிவு பதினாறு நான்கு ஏவை நடைமுறைப்படுத்த வேண்டும். எஸ்சி எஸ்டி பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். குரூப் டி பணியிடங்களை மீண்டும் அரசு பணியிடங்களாக மாற்ற வேண்டும். எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை இருபத்தி நான்கு சதவீதமாக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை எஸ்சி எஸ்டி பணியாளர் கூட்டமைப்பினர் சார்பில் மீண்டும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இருப்பதை போல, ஹரியானாவில் இருப்பதை போல, மற்ற மாநிலங்களில் இருப்பதை போல எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பத உயர்ட்டு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கேட்டு ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம். நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும். குரூப் டி பணிகளை குரூப் டி பணிகளை மீண்டும் அரசு பணிகளாக மீண்டும் அரசு பணிகளை வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மாநில அரசு பணிகளில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கிட அரசமைப்பு சட்டப்பிரிவு பதினாறு நான்கு ஏவை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசு அனைத்து துறை எஸ்சி எஸ்டி பணியாளர்கள் கூட்டமைப்பு ஒற்றை கோரிக்கையை முதன்மைப்படுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறது. பல கோரிக்கைகள் உள்ளன என்றாலும் முதன்மையான கோரிக்கை அரசமைப்பு சட்டம் பதினாறு நாலு ஏவின் படி இடஒதுக்கீட்டு பதவி உயர்விலே இடஒதுக்கீட்டுக்கான ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதாகும். மேலும் பின்னடைவு காலி இடங்களை நிரப்ப வேண்டும், குரூப் டி பணியிடங்களை அரசு பணியிடங்களாக மாற்ற வேண்டும், மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்படுகிறது. இது மீண்டும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இது போன்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம், மீண்டும் நடத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைப்பே அமைந்திருக்கிறது. அடுத்து இதே இடத்தில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையில் வருகிற ஏழாம் தேதி மீண்டும் ஒரு அறப்போராட்டம் நடைபெற உள்ளது. இப்படி தொடர்ந்து மீண்டும் மீண்டும் நாம் போராடுவதற்கு என்ன பின்னணி, என்ன காரணம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம் என்றாலும் கூட பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை உள்ளது. இதில் பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பது நீண்ட காலமாக சொல்லி வருகிற கோரிக்கை. அதுபோல குரூப் டி பணியிடங்களை அரசு பணியிடங்களாக மாற்ற வேண்டும் என்பதும் அரசாணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டை ரத்து செய்ய வேண்டும் ரத்து செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் அதையும் நீண்ட காலமாக நாம் சொல்லி வருகிறோம்.
இப்போது புதிதாக நாம் வலியுறுத்தக்கூடிய இரண்டு கோரிக்கைகள், ஒன்று மக்கள் தொகை அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் அடிப்படையிலே என்ன மக்கள் தொகை இருக்கிறதோ அந்த மக்கள் தொகை அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்பதாகும். இப்போ ஷெட்யூல் காஸ்டுக்கு பதினெட்டு சதவீதம், ஷெட்யூல் டிரைப்ஸ் பழங்குடியினருக்கு ஒரு சதவீதம் என்று பத்தொன்பது சதவீதம் தான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை அடிப்படையிலே அது மேலும் இரண்டு மூன்று சதவீதம் உயர்ந்திருப்பதாக தெரிகிறது. ஆகவே அந்த மக்கள் தொகை பெருக்கத்தின் அடிப்படையிலே இடஒதுக்கீட்டின் அளவையும் உயர்த்த வேண்டும் என்று நாம் கோருகிறோம். இவ்வளவு காலம் ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு மேல் போகக்கூடாது என்ற ஒரு உச்சவரம்பை காரணம் காட்டி வந்தார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இதற்காக தனி போராட்டத்தை அனைத்து கட்சியினரும் முன்னெடுத்து அரசமைப்பு சட்டத்திலே ஒன்பதாவது அட்டவணையிலே இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் இடஒதுக்கீடு போகக்கூடாது என்கிற உச்சவரம்பு இருக்கிற காரணத்தினால் அறுபத்தி ஒன்பது என்பது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது என்று ஆகிவிடும். ஆகவே அதை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே தமிழ்நாடு அரசு கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் இந்திய ஒன்றிய அரசு அதை அரசமைப்பு சட்டத்தின் அட்டவணையிலே இணைத்துக் கொண்டது. அது ஒரு பாதுகாப்பு கருதி. எனவே அறுபத்தி ஒன்பது சதவீதம் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. அதே வேளையில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் இடஒதுக்கீடு போகக்கூடாது என்கிற உச்ச நீதிமன்ற தீர்ப்பும் இருக்கிறது என்கிற நிலையில் மக்கள் தொகை அடிப்படையிலே மேலும் இடஒதுக்கீட்டை உயர்த்தாமல் இருக்கிறார்கள். உயர்த்த முடியாது என்று ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்றிய அரசு அந்த உச்சவரம்பை ஒரு பொருட்டாக கருதாமல் முன்னேறிய சமூக பிரிவினரில் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினர் என்று ஒரு பிரிவை உருவாக்கி இ டபிள்யூ எஸ் என்று சொல்லி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்ற ஒரு பிரிவை உருவாக்கி பத்து சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கிவிட்டார்கள். அப்படி என்றால் இடஒதுக்கீடு உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறி வழங்கப்பட்டிருக்கிறது இடபிள்யூஎஸ்க்கு. இப்போது யாரும் அந்த உச்சவரம்பை பேசுவதே இல்லை. இந்த பத்து சதவீதம் முன்னேறிய சமூக பிரிவினருக்கு, பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கு எங்கிருந்து எடுத்து தரப்படுகிறது?
ஐம்பது விழுக்காடு உச்சவரம்பு என்றால் மிச்சம் இருக்கிற ஐம்பது விழுக்காடு பொது போட்டிக்கானது என்றால் அந்த பொது போட்டிக்கான ஐம்பது விழுக்காட்டிலிருந்து அந்த பத்து சதவீதத்தை எடுக்கிறார்களா, அல்லது ஏற்கனவே இருக்கிற இடஒதுக்கீட்டிலிருந்து பொருளாதாரத்தில் நலிவடைந்த அனைத்து பிரிவினருக்கும் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டிஸ் என்கிற அனைத்து பிரிவினருக்கும் அது பொருந்துகிறதா என்ற கேள்வியை கேட்டால் பதில் சொல்ல யாரும் இல்லை. ஒரு உண்மை, ஐம்பது உச்சவரம்பு என்பதை இந்திய ஒன்றிய அரசு ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை, அதை மீறி இருக்கிறது. பத்து சதவீத இடஒதுக்கீட்டை இடபிள்யூஎஸ் பிரிவினருக்கு வழங்கியிருக்கிறது. அப்படி என்றால் தமிழ்நாடு அரசும் அந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டு வரம்பை ஒரு பொருட்டாக கருத தேவையில்லை. மக்கள் தொகை அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் அடிப்படையிலே எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை உயர்த்தலாம் என்பது நமக்கு புலப்படுகிறது. உயர்த்த வேண்டும் என்று நாம் வலியுறுத்துகிறோம்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தொகுதி மறுவரையறை தொடர்பாக வரும் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள அனைத்து கட்சி கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று தெரிவித்தார்.
வருகிற ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள அனைத்து கட்சி கூட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை நடைபெறவுள்ள சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அந்த காலக்கெடு முடிகிறது. ஆகவே மக்கள் தொகை கணக்கெடுப்பை முடித்து நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறையை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் உள்ளது.
மேலும் ஹிந்தி பேசாத பிற மொழியை தாய்மொழியாக கொண்ட மக்கள் மீது ஹிந்தியை திணிக்க கூடாது என்றும், ஆங்கிலம் மற்றும் தாய்மொழி என்ற இருமொழி கொள்கையே இந்தியா முழுவதும் போதுமானது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கூறினார்.
அது மட்டுமில்லாமல் மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிறார்கள் என்பதை போன்ற தோற்றத்தை உருவாக்குவது கவலை அளிக்கிறது. இந்தியை கட்டாயம் படிக்க வேண்டும் என்று இந்தி பேசக்கூடியவர்கள் ஆதிக்கம் செலுத்துவதை எதிர்க்காமல் இந்தியை படிக்க வேண்டும் என்று பாஜகவுக்கு ஆதரவான கருத்தை பேசுவது அவர்களின் அரசியல் ஆதாயத்திற்காகத்தான் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இது மக்களின் நலன்களுக்காக அல்ல. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தி பேசாத பிற மொழியை தாய்மொழியாக கொண்ட மக்களின் மீது இந்தியை திணிக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் மூன்று மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் யாரும் தமிழை அல்லது தென்னிந்திய மொழிகளை படிக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. எனவே ஆங்கிலம் மற்றும் தாய்மொழி என்கிற இந்த இருமொழி கொள்கையே இந்தியா முழுவதும் போதுமானது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ், தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.